ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நமக்கு விநாயகர் சதுர்த்தினாலே தெரியும் கொழுக்கட்டை தான் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 1 கப் raagi எடுத்திருக்கேன், கேழ்வரகு. நான் வந்து மாவாக எடுக்கலை, ராகியாகவே முழு ராகியாகவே எடுத்திருக்கேன். அது இப்போ நம்ம ட்ரையாக நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 கப்லேருந்து ஒரு அரை கப்புக்கு நான் சேமியா சேர்த்துக்கிறேன். சேமியா இல்லைன்னா ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கோங்க. இது ரெண்டில் எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட raagi மாவாக தான் இருக்குனாக்கா சேமியாவை இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. சேமியா இல்லைன்னா ஜவ்வரிசியை இந்த மாதிரி வறுத்துட்டு நல்லா பவுட்ராக சேர்த்துக்கோங்க அரைச்சி. இப்போ எனக்கு இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு ஓரமாக ஆற வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே நான் 1 டேபிள் ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 1 கப்புக்கு நல்லா துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் ஓரளவு வறுபட்டதுக்கப்புறம் நான் இதில் ஒரு அரை டீஸ்பூனுக்கு எள்ளு போட்டுக்கிறேன். ஒரு அரை கப்புக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் இல்லைனா நாட்டு சர்க்கரை எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெல்லம் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஓரளவுக்கு மெல்ட் ஆகணும். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இது கூட நான் தட்டின ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் கைனால் பிடிக்கிற பக்குவத்தில் நீங்கள் நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மிக்சி ஜாரில் நான் ஆல்ரெடி ஆற வச்சிருந்த சேமியா கேழ்வரகை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா ஒரு ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு அதை நல்லா ஒரு ஜல்லடையில் வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏதாவது திப்பி இருக்கும், நம்ம டைரெக்டாக அரைச்சி சேர்க்கறதுனால கேழ்வரகை, அதனால இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட மாவாக இருந்தால் சலிக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் டைரெக்டாக கூட நீங்கள் சேமியாவை அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1 டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் ஏன் சேர்க்குறேன்னா நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு கொழுக்கட்டை. நம்ம கேழ்வரகோட நம்ம வந்து சேமியாவோ இல்லைனாக்கா நீங்கள் ஜவ்வரிசியோ சேர்த்திங்கனாக்கா நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் எடுத்து சாப்பிட்டாலும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது கூட நல்லாவே நான் கொதிக்க வச்ச தண்ணியை ஆட் பண்ணி இந்த மாதிரி கொழுக்கட்டை மாவு நம்ம எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி நான் திரட்டிக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா திரட்டிக்கோங்க. இதில் நெய்யும் நம்ம சேமியாவும் சேர்க்குறது எதுக்குனாக்கா, நீங்கள் ஈவன் நீங்கள் ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்திங்கன்னா கூட அந்த மாவு நல்லா சாஃப்டாகவே இருக்கும் சாப்பிடும்போது, உங்களுக்கு ட்ரை ஆகாது. இப்போ நான் கையில் நல்லா கீ அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து கொழுக்கட்டை மாவு எப்படி திரட்டுவீங்களோ அதே மாதிரி திரட்டிக்கோங்க. உங்களுக்கு கைனால் வரும்னா கைனால் திரட்டிக்கோங்க, இல்லை பட்டர் ஷீட் இல்லைன்னா வாழை இலை எதில் வச்சு பண்ண வருமோ அதில் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி நீங்கள் ஈவனாக பிடிச்சிக்கோங்க. அதனால தான் நான் கையில் ஆயில் இல்லைனாக்கா கீ அப்ளை பண்ணிக்க சொல்கிறேன். உங்களுக்கு வெடிப்பு வராது மாவு. இப்போது நான் ஆல்ரெடி இந்த மாதிரி உருண்டையாக ரெடி பண்ணி எடுத்துட்டேன் பூர்ணத்தை. அதை நான் இதில் உள்ள ஸ்டஃபிங்காக வச்சுக்கிறேன்.
இன்றைக்கி நம்ம வெந்நீர் ஊற்றி மாவு பிசைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் கொழுக்கட்டையாக திரட்டிட்டு நம்ம ரொம்ப நேரம் இட்லி பானையில் வச்சு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும். ரொம்ப நேரம் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு கொழுக்கட்டை ரொம்ப ஹார்டாகிடும். அதனால் கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு எடுத்துருங்க. இப்போ நான் ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் வைக்க போகிறேன். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான், ஒரு சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஒரு ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட் வச்சு தான் செஞ்சுருக்கோம். உங்கள்கிட்ட சேமியா தான் இருக்குது, சேமியா தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் யூஸ்வலாக ஜவ்வரிசி தான் சேர்த்துக்குவேன். என்கிட்ட இன்றைக்கி ஜவ்வரிசி இல்லை, அதனால தான் நான் சேமியா சேர்த்துருக்கேன். இது ரெண்டில் நீங்கள் எது வேணாலும் சேர்க்கலாம், கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். DD shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.